சார், குறிப்பா வந்து முன்னாள் அமைச்சர் Sengottaiyan வந்து நேற்று நடந்த நிகழ்வு அத்திக்கடவு அவிநாசியில பங்கேற்கல, புறக்கணிச்சிருக்காரு. குறிப்பா அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. அது குறித்து
இல்ல, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்ட திட்டம், அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்ட அரசிதழிலே அம்மா அவர்களால் வெளியிடப்பட்ட திட்டம். அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஏறக்குறைய 80% அளவிற்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்திலேயே பணிகள் முடிவுற்றது. மீதி 20% பணிகள் வந்து அந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் மெத்தனமாக இந்த பணியை மேற்கொண்டு உடனடியாக நிறைவேற்றினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நற்பெயர் வந்துவிடும் என்ற காரணத்திற்காக அதை கிடப்பிலே போட்டு 3 வருடம் கழித்து அதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அதற்கு உண்மையான காரணம் அம்மாவோ அதே போன்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் தான் அந்த திட்டம் நிறைவேறுவதற்கு. எனவே அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை பொறுத்தவரை, அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு, இந்த விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது எல்லா கட்சி சார்ந்த விவசாயிகளும் அதில் இருக்காங்க. அதுக்காக போராடினவங்க, அதுக்காக சிறை சென்றவங்க, உண்ணாவிரதம் இருந்தவங்க, அது 50 ஆண்டு கால கனவு திட்டம் இது. எனவே அந்த வகையில் வந்து அந்த திட்டம் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த விவசாயிகள் இருக்கின்ற காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த இது அந்த கூட்டமே நடைபெற்றது. விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கூட்டம் நடைபெற்றது. எனவே அந்த வகையில் தான் வந்து இதை வந்து பார்க்க வேண்டும். எனவே அந்த வகையில் வந்து அதான் நான் இந்த கருத்து சொல்ல முடியும்.
இல்ல, குறிப்பா அந்த கூட்டம் நடத்தக்கூடிய திட்டமிட்டு அந்த குழுட்டே சொல்லியிருக்கிறார். இது போன்று பல பேர் பங்களிச்சிருக்காங்க. அது குறிப்பா வந்து மறைந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா பங்களிச்சிருக்காங்க, எம்ஜிஆர் பங்களிச்சிருக்காங்க. அவங்க படத்தை போலன்னு முன்னாடியே சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுதான் சொல்றேங்க. இப்போ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பொறுத்தவரையில் வந்து பேச்சிலே சொல்லியிருக்காரு அவரு. இங்கே வந்து எல்லாருமே எல்லா கட்சியும் சார்ந்தவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வகையில் அந்த ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு விவசாயிகளால் வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டமைப்பு, விவசாயிகள் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யல. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து விவசாயிகள் கூட்டமைப்பு தான் ஏற்பாடு செஞ்சது. ஏன்னா விவசாயிகள் கூட்டமைப்பு வந்து சர்வ கட்சி, எல்லா கட்சியும் அதுல இருக்காங்க. எனவே அந்த வகையில தான் வந்து இந்த கருத்தை நான் சொல்ல முடியும்.
சார், முன்னாள் அமைச்சர் அது மாதிரி கோகுலந்திரர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.
என்னங்க,
எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு சந்திக்க வரவங்க எல்லாருமே கட்சியை விட்டு நீக்கிறாங்கன்ற ஒரு பயத்தை இருக்காங்க. இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ந்து ஒரு கருத்துக்களை அதிருப்தியில தெரிவிச்சு வராங்களே.
அது இண்டோர் மீட்டிங்கு. அது இண்டோர் மீட்டிங்ல வந்து அவங்க ஒரு வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது கட்சிக்காரர்களுக்கிடையே பேசப்பட்ட ஒரு கருத்து. அது வெளியில வந்து மேடையிலேயோ இல்லைன்னா பொது இடங்கள்லயும் வந்து அவங்க பேசல. அதை வந்து ஏதோ பத்திரிகையில ஒரு சில ஊடகங்களில் வந்து இதை வச்சு நீங்க கேட்குறீங்க. எனவே அந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டோர் மீட்டிங்ல பேசின கருத்துன்ற அடிப்படையில் நான் எதுவும் அது குறித்து கருத்து சொல்ல விரும்பவில்லை.
கட்சி தலைமை அது குறித்து கலந்து ஆலோசிச்சிருக்கா, ஆலோசிக்கப்படுமா?
இப்போ பொதுவாக வந்து அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க, நீங்க சொல்ற நானும் கூட பார்த்தேன். எதுவும் அவங்களோட அந்த மனக்குறை எதுவாக இருந்தாலும் அவர் பொதுச்செயலாளர்கிட்ட அது முறையிடலாங்க.
சார், தற்போதைய ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பா திமுக வந்து பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க தொடர்ச்சியா. அதிமுக தரப்புல உங்களுடைய கருத்து என்ன?
அதுதான் பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. அது அதாவது இந்த பட்ஜெட் பொறுத்தவரை ஒரு காணல் நீர், அதாவது ஒரு ஏழைகளுக்கான பட்ஜெட்டில். அதே போன்று பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ ரயில் திட்டம் கிடையாது, திருக்குறள் சொன்னாங்க, ஆனால் தமிழ்நாட்டை வந்து மறந்துட்டாங்க. ஸோ இந்த வகையில் தான் வந்து அந்த பட்ஜெட் இருந்தது. ஏன்னா இது குறித்து வந்து ஏதோ வந்து திமுக பொறுத்தவரையில் ஒரு மாநிலத்துடைய உரிமை காப்போம் என்று சொல்லி அதன் அடிப்படையில் மாநிலத்து உரிமையை வந்து பறிகொடுக்கிறது தான். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாதாடி போராடி வந்து அந்த நிதியை பெற வேண்டிய அந்த எண்ணம் வந்து நிச்சயமாக வந்து இந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துக்கு அந்த தைரியம் கிடையாது, அந்த திராணியும் கிடையாது. அதாவது இவ்வளோ எம்பியை வந்து 38 எம்பிக்கு மேலே இருக்காங்க டெல்லியில். இவ்வளோ எம்பி இருந்து கூட முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசு வந்து எந்த நிதியும் தராத பட்சத்தில் ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு மக்களை ஏமாத்துற ஒரு சூழ்நிலை தான் அவங்க வந்து அந்த நிலைப்பாடு இருக்க முடியும். உணர்வுபூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை போய் பேசி பிரதமர்கிட்ட பேசி நிதியமைச்சர்கிட்ட பேசி அழுத்தம் கொடுத்து பிரைம் மினிஸ்டரை போய் எல்லா எம்பிஸும் சந்திச்சு அந்த அடிப்படையில் வந்து நிதி வாங்கன்ற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த எண்ணம் வர்றது கிடையாது. அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலையும் கிடையாது. அவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம், அதாவது கமிஷன், அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊழல், இதுதான் முக்கியம். அதனால நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஒரு இருக்குன்னா அந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒரு நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, நம்ம நல்லா இருக்கணும் அந்த அடிப்படையில் தான் அவருடைய எண்ணம் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வந்து இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் கிடையாது, இந்த ஸ்டாலினுக்கும் கிடையாது.
சார், அதிமுக, பாஜக, நாம் தமிழர் எல்லாம் மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் நேற்று
ஈரோடு தேர்தல்ல வந்து அது வந்து ஒரு முன்னோட்டமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
இல்லை, எங்களுக்கு பொறுத்தவரை அந்த மறைமுக கூட்டணின்ற அவசியம் எங்களுக்கு எப்போதுமே இல்லை. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். தெளிவாக வந்து போலீசார் சொல்லிட்டாரு. அதாவது வந்து எந்தவித மறைமுக கூட்டணி யாரோட கிடையாது. தேர்தல் காலம் நெருங்குது. இப்போ பிஜேபி நீங்க மாநில சொல்றீங்க, நீங்க பிஜேபி அந்த நிலைப்பாடு தான் வந்து கட்சி எடுத்துருச்சு. அந்த கட்சி எடுத்த நிலைப்பாடு தான் பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்திருக்காரு, கூட்டணி எந்த காலத்துல இல்லைன்னு. எனவே அந்த நிலைப்பாடு தொடருது. எனவே அந்த வகையில திமுக மாதிரியோ இல்ல இவங்க திருமாவளவனை பொறுத்தவரை ஒரு தலித் மக்கள் குறிப்பாக இந்த 4 வருஷ காலத்துல தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாராங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையில வந்து வீடு புகுந்து ஒரு மாணவ மாணவியர் வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கத்தி குத்துக்கோ வெட்டுக்கு ஆளாகின்ற சூழ்நிலையில் அது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது அறிக்கை விட்டதோடு சரி, வேற எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா வந்து தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்து இந்த ஆட்சியில இல்லைன்றது வெளிப்படையா சொல்ல மாட்டேன்றாரு. ஆனா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்த 4 வருஷத்துல வெளிப்படையா வந்து தொடர்ச்சியான தாக்குதலுக்கு வந்து தலித் மக்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதே போன்று பல்வேறு மாவட்டங்கள்ல வந்து பல பிரச்சனைகள் வந்து தலித்துக்கு ஏற்பட்ட நிலையில அதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மறந்துட்டு இன்னைக்கு அவர் பேசுறாரு. இப்ப அவர் கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு திருமாவளவன் கூட இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஒரு தலித்துக்காக இருந்த கட்சி இயக்கம் இன்னைக்கு இப்படி திசை மாறி போகுது அப்படின்ற வகையில இன்னைக்கு அந்த எண்ணம் வந்து அவங்க மத்தியில இருக்கு. எனவே அதை வந்து திசை திருப்புவதற்கு திருமாவளவன் 1000 கருத்து சொல்லலாம். அதில் வந்து எந்த விதமான உண்மையெல்லாம் அருமை நண்பருக்கு நான் சொல்றேன், திருமாவளவனுக்கு அது அந்த மாதிரி ரகசிய கூட்டணியோ இல்லை மறைமுக கூட்டணியோ இல்லை வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதே கிடையாது. எங்களை பொறுத்தவரை உண்டென்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை, இல்லை இல்லை இல்லை.
சார், அதிகப்படியான தலித் வாக்குகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா கட்சிக்குமே வந்து அது வந்து போகும் பிரச்சனை. சோ தலித்துகள் பிரச்சனை வந்தா நம்ம திருமாவர்களை மட்டுமே முன்னிறுத்துறதுக்கு நம்ம என்ன சார் காரணம்?
அது
அவங்களுக்கு திருமாவர்கள் மட்டுமே தலித் சார்ந்த பிரச்சனைகளுக்கு திருமாவர்கள் மட்டுமே நம்ம முன்னிறுத்துறோம். அதுக்கு என்ன சார் காரணம்? நம்ம எல்லாருமே ஒன்று தலித் அல்லாதவர்கள் தானே தலித்துகளை பத்தி நிறைய பேச வேண்டியது இருக்கு.
புரியல உங்க கேள்வி சொல்லைவா?
தலித் அல்லாதவர்கள் தானே தலித்துகளுக்கான உரிமைகள் பத்தி நிறைய பேச வேண்டியது இருக்குது. தலித்துகள் பிரச்சனைனாலே திருமாவளவன், விசிகா இதை மட்டுமே நம்ம வந்து முக்கியமா வச்சு பேசுறதுக்கான காரணம்
இல்லை, எல்லா விஷயத்துல தான் எல்லாமே இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ வேங்கைவயல் பற்றி நாங்கள் பேசலையா? கையாலாகாத அரசு வேங்கைவயல் சீல் விழிச்சிச்சு, யாரும் போக முடியல. இன்னைக்கு இது இப்போ ஆதிதிராவிட மக்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளாராங்க. எல்லா விதத்துல வந்து கட்சியின் சார்பில் கண்டனம் தெரிவிக்கிறோம், அறிக்கைகள் கொடுக்குறோம், வேதனைப்படுறோம். இந்த கையாலாகாத அரசு வந்து தலித் மக்களுக்கு எதிராக இருக்குது, நாங்கள் வந்து போராடுறோம், நாங்கள் வந்து பேசுகிறோம். ஆனால் அங்கே இருக்கிற காங்கிரஸ் பேச மாட்டேன், அங்கே இருக்கிற சிபிஐ பேச மாட்டேன், சிபிஎம் பேச மாட்டேன். நீங்கள் இந்த கேள்வி எங்ககிட்ட கேட்கறதோட அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள்
சார், ஜனவரியிலேயே சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் அது தொடர்பா எந்த எப்போ எதிர்பார்க்க?
இல்லை, அது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் வந்து அதை முடிவு செஞ்சு உங்களுக்கு அது குறித்து வந்து சுற்றறிக்கைலாம் வரும். அதை பற்றி நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க நீங்கள்.
சார், அதே மாதிரியே தினமும் அடிக்கடி வந்து செய்திகள்ல பார்க்க முடியுது, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் தொடர்பான செய்திகள்லாம் தினமும் பார்க்க முடியுது. அதை பத்தி
இல்லை, இப்போ இந்தியாவிலேயே வந்து ஒரு முதன்மையான மாநிலம் அப்படின்னு பார்த்தா இவங்க வாய்க்கிலே பேசுறது நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டோன்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையில் அது இல்லை. அது வந்து ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் மாதிரி தொடர்ந்து ஒரு பொய்யை வந்து சொல்லிட்டே இருந்தா அது எடுபடுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு. ஆனால் உண்மையை எவ்வளவு நாள் மறைக்க முடியும்? மறைக்க முடியாது. அதனால இந்தியாவிலேயே வந்து பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு முதன்மை மாநிலம் வந்து tamilnadu. இந்தியாவிலே சட்டம் ஒழுங்கு மிகுந்த சீர்கேடாகி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு மாநிலம் அது வந்து இந்தியாவிலே முதல் மாநிலம் tamilnadu. அதே போன்று இந்தியாவிலே வந்து பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி திசை திருப்பி அதன் மூலம் வந்து ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தொடர்ந்து சொல்லுகின்ற ஒரு பிற்போக்கான அரசு எதுன்னா அந்த ஸ்டாலின் மாநில அரசாங்கம் தான்.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் வந்து இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi நேற்று சொல்லியிருந்தாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அப்படி ஒரு தேர்தல் நடந்ததா நான் கேட்கிறேன். தேர்தல் நடந்த மாதிரி தெரியுதா? அது நாமினேஷன் ஆகி போச்சு, அவ்வளவுதான். அதாவது அது தேர்தல் கிடையாது, அது நாமினேஷன். அது டியூப்லைட் வந்து ஃபீஸ் வாங்கும்போது இது என்ன ஆகும், என்ன ஆகும், என்ன ஆகும்? பளிச்சுன்னு எரியும், அவ்வளோ பிரகாசமா இருக்கும். அது ஃபீஸ் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அவங்க. அதுதான் எங்கேயாவது நம்ம முன்னா 90,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்களாம், 90,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்களாம். நாங்கள் கலந்துக்கினாதான் அது தேர்தல், நாங்கள் கலந்துக்கலாம் தேர்தலே கிடையாது. தேர்தல் நடந்தாலும் தெரியலையே, யாரோ நடந்தா தெரியுதா? எப்ப தேர்தல் நடந்தது, எப்ப வாக்கு எண்ணிக்கை என்ன நடந்தது, எவ்வளவு ஓட்டு எடுத்தாங்க, எதை பத்தி மக்கள் கவலைப்படுறதா இல்ல. ஏதோ ஆகமத்தில் நாமினேஷன் போட்டாங்க, அதே போல டிஎம்கே நாமினேட் பண்ணிட்டாங்க, நியமனம் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
இனி ஈரோட்ல காங்கிரஸோட நிலைமை எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஈரோட்ல காங்கிரஸோட நிலைமை, அதாவது வாக்கு வங்கி எந்த அளவுக்கு?
இது வந்து செல்வ பெருந்தகிட்டே காங்கிரஸ்காரர்கிட்ட தான் கேட்கணும், இதை எங்கிட்ட கேட்காதீங்க. ஓகே, எதுங்க? ஆமா ஆமா, இந்திய இப்ப அதாவது அந்த மாநிலத்துல வந்து நிலவுகின்ற அந்த பிரச்சனைகள் குறித்து தான் அந்த மாநில மக்கள் முடிவு செய்வாங்க. tamilnadu வேற, அங்க வேற. அதனால வந்து எது எது இருந்தாலும் சரி, அங்க வடக்குல எது பலிச்சாலும் சரி, தெற்குல tamilnaduல ஒருபோதும் அந்த பாட்சான்றது பலிக்காது.
இந்திய கூட்டணி வலுவா இருக்கா?